Hi hello friends, welcome to T N Rusi Samayal. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்பவும் டேஸ்டியான அண்ட் சூப்பரான super sweet black chocolate brownie, அதுவும் ஆஃப் கேஜில் செய்ய போகிறோம். இந்த மாதிரி செய்யக்குள்ள அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நல்லா தண்ணியை பாயில் பண்ண தண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்கணும் தண்ணி. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்டவ் மேலே கூட டபுள் பாயில் மெத்தடில் உருக்கி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்குது. இதில் ஒரு பவுல் வச்சுக்கோங்க. முக்கால் கப் டார்க் சாக்லேட் ஆட் பண்ணிக்கோங்க. அரை கப் அன்சால்டட் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். நாம் இதில் சேர்க்கக்கூடிய எல்லா பொருட்களும் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பொருட்களை தான் ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் நல்லா ஃபர்ஜியான ப்ரௌனி வந்து நமக்கு கிடைக்கும். நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டியே இருக்கக்கூடாது. இதுக்கு மேலே நம்ம சூடு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த சூட்லேயே சாக்லேட் வந்து நல்லாவே மெல்ட் ஆகிடும். பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இந்த சாக்லேட் வந்து ரூம் டெம்பரேச்சரில் வர வரைக்கும் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒரு மணி நேரம் ரெண்டு நேரம் மணி நேரம் வந்து நீங்கள் அப்படியே வச்செல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த உடனே நீங்கள் மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற முட்டை ரெண்டு எடுத்துக்கோங்க. முதல்ல ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்று ஒன்று தான் ஆட் பண்ணணும். ஒரே டைமில் ரெண்டு ஆட் பண்ணக்கூடாது. ஒருவேளை ஃப்ரிட்ஜில் இருந்தால் ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்துகிட்டு ஃபுல்லாக கூலிங்லாம் போன அப்புறம் யூஸ் பண்ணிக்கோங்க. விஸ்கு வச்சு பீட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பீட்ரு இருந்தால் பீட்டரை யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரை கப் பவுடர் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அரை கப் ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் பவுடர் சுகரை ஆட் பண்ணிக்கினீங்கன்னா ரொம்பவே சுலபமாக இருக்கும் மிக்சிங்க்கு. முழுமையாகவே ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நல்ல ஃபர்ஜியாக நமக்கு கிடைக்கும்னா இன்னொரு செவன்ட்டி ஃபைவ் கிராம் வந்து ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு டைம் நம்ம ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னொரு முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற seventy five grams brown sugar add பண்ணி அதையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. சர்க்கரை வந்து நல்லா முழுமையாக கரைஞ்சிடணும். இல்லைன்னா வச்சுக்கோங்க, சர்க்கரை வந்து போய் அடியில் உட்காந்துட்டு நம்ம எடுக்கக்குள்ள ஒரு மாதிரி ஜவ்வு மாதிரி எடுக்க முடியாத ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கும். அதனால் நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பீட்ரு இருந்தால் நீங்கள் பீட்டரவே யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ மெல்ட் பண்ணி வச்சுருந்த டார்க் சாக்லேட்டை வந்து நம்ம நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ண உடனே கொஞ்சம் போல் கெட்டியாகும். கெட்டியாவதால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பர்ஃபெக்டான அளவு. நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எதுவும் ஆட் பண்ண வேண்டியதில்லை. விஸ்க் வச்சு ஒன் சைடாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. எந்த அளவுக்கு இருக்கணும். ட்ரை இன்க்ரீடியன்ஸை ஜலிச்சு எடுத்துக்கலாம். அரை கப் மைதா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு table spoon cocoa powder add பண்ணிக்கோங்க. கால் table spoon baking soda add பண்ணிக்கோங்க. ஒன் பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் எல்லாமே ஒன்று சேல மிக்ஸ் ஆகும். இப்போது இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை த்ரீ பகுதியாக பிரிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா கண்டென்ட் ஃபோல்ட் மெத்தடில் ஒன் சைடு மட்டும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப பொறுமையாக தான் மிக்ஸ் பண்ணணும். நான் வீடியோக்காக வேகமாக காட்டுற மாதிரி இருக்கும், ஆனால் பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வந்து நமக்கு அந்த ஃபர்ஜியான ப்ரௌனி கிடைக்காது. இதே மாதிரி த்ரீ பேட்சஸையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் ஒரு table spoon vanilla essence add பண்ணுறதா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் ஆட் பண்ணலனாலையும் நமக்கு அந்த முட்டையோட வாசனை சுத்தமாகவே இருக்காது. ஏன்னா நம்ம சாக்லேட் தான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு அந்த வாசனைலாம் சுத்தமாக இருக்காது. இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நல்லாவே மிக்ஸ் ஆகி எடுத்தாச்சு. இப்போது இதை ஒரு கேக் டின்னுக்கு மாற்றிடலாம். மோஸ்ட் ஆஃப் வந்து ப்ரௌனியை நம்ம ரெக்டாங்குலர் கேக் டின்னில் தான் ஆட் பண்ணிப்போம். ஆனால் நம்ம வீட்டில் என்ன இருக்கோ நீங்கள் அதிலே ஆட் பண்ணிக்கலாம். டின் மட்டும் எட்டு இன்ச்சு இல்லை ஒன்பது இன்ச்சாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை வீட்டில் இருக்கிற சாதாரண பாத்திரத்துல நல்லா உங்களுக்கு எட்டு இன்ச்சு ஒன்பது இன்ச்சில் ஒரு பாத்திரம் இருக்குன்னா நீங்கள் அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு விஸ்கு இல்லைன்னா ஸ்பூன் வச்சுட்டு எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட்டாக வர மாதிரி நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. ஒரே லெவலில் இருக்கணும். இதுக்கு மேலே நல்லா பரப்பி விட்டுட்டு நட்ஸ் உங்களுக்கு விருப்பமான நட்ஸை ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி ஆட் பண்ணிக்கலாம், வால்நட் ஆட் பண்ணிக்கலாம், பிஸ்தா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா சாக்கோ சிப்ஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓவனில் பேக் பண்ணுறதா இருந்தால் ஒன் ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸில் பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் வந்து வேக விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். கடாயில் வேக வைக்கிறதா இருந்தால் அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா குக்கர் வச்சுட்டு ஸ்டாண்ட் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து பேக் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான ப்ரௌனி வந்து ரெடி ஆகிடும். ப்ரௌனியை நம்ம வேக வச்சு எடுத்துட்டு ஒரு காட்டன் டவல் போட்டு நல்லா மூடி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த மேல் பகுதி கொஞ்சம் கூட வர வரன்னு ஆகாமல் ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். ப்ரௌனியை உடனே அந்த சூட்டோட கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. நல்லா முழுமையாக ஆறுனப்புறம் எடுத்தால் தான் நமக்கு அந்த கட் பண்ணக்குள்ளே கொஞ்சம் கூட அடியில் ஒட்டவும் ஒட்டாது, ரொம்ப ஃபஜ்ஜாகவும் கிடைக்கும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஆறுனப்புறம் கட் பண்ணி சர்வ் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த கட் பண்ணக்குள்ளேயே அந்த சாஃப்ட்னஸ் தெரியுது பாருங்கள்.
இந்த சாஃப்டான சூப்பரான டார்க் சாக்லேட் ப்ரௌனியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், அந்த உடச்சி காமிக்குள்ளேயும் அந்த சாஃப்ட்னஸ் வந்து நல்லாவே தெரியும். ப்ரெஸ் பண்ணக்குள்ளேயும் அந்த சாஃப்ட்னஸ் வந்து நல்லாவே தெரியும். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங் அண்ட் பாய்.